So hi friends, welcome to our Rhiak Channel. நாம் இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். என்ன ஜாப்னு பார்க்குறீங்களா? ஹைகோர்ட் உதவியாளர் வேலைவாய்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி ஞாயிறு லீவோடு இந்த வேலைவாய்ப்பு வருது. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இன்டர்வியூ வச்சு ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே முப்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். தென் இந்த வீடியோவில் நாம் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க, அப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதாங்க இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் மெட்ராஸ்லேருந்து இருக்குது. என்ன போஸ்ட் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லா அசிஸ்டண்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. முப்பது வேக்கன்சி எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் போஸ்ட்டாக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க கான்ட்ராக்ட் பேசிக்கில். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபுல்லாக படித்து பார்த்துக்க சொல்கிறாங்க. அதை நீங்கள் எந்த வெப்சைட்டை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க.
H C Madras dot in T N dot government dot இன்ல போய் பார்க்கணும்.
For example W W dot சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா W W dot M H C dot T N dot government dot இன்ல போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணலான்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக எலிஜிபிள் க்ரைட்டீரியா சொல்லியிருக்காங்க. ஏஜ் முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் இன் லாவில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார் கவுன்சில் மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிளேஸ் ஆஃப் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. தென் நேச்சர் ஆஃப் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சேலரி என்னென்னு பார்க்கலாம். பேசிக் சேலரியை தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க பர் மந்த்துக்கு. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொரியரில் அனுப்பணும், இல்லை போஸ்ட்டில் அனுப்பணும் தான் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் சாஃப்ட் காப்பியாக மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் நீங்கள் போஸ்ட் அனுப்பும் போது உங்களோட ஒரிஜினல் அனுப்பாமல் காப்பீஸ் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க வித் அட்டஸ்டோட. என்ன அட்டாச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரியாக அவங்க கொடுத்துருக்காங்க. The Registrar General High Court Madras ஆறு லட்சத்தி நூற்றி நாலு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் போய் சேர வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு முன்னாடியே போய் சேர்கிற மாதிரி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுதாங்க இதுக்கான application form. Application for the assignment of research law assistant to the honourable ஜட்ஜுக்காக இது கேட்டிருக்காங்க. இதில் உங்கள் ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஸ்டேபிள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக உங்கள் நேம் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் என்ன இருக்கோ அதை அதே ஆர்டரில் கேட்டிருக்காங்க. அதில் உங்கள் ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, mother name, date of birth, age என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏஜ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்றில் என்ன இருக்கோ அது படி போடணும்னு சொல்லியிருக்காங்க. தென் உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் மேரிடாக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்பௌஸ் நேம் அண்டு ஆக்குபேஷன் பற்றி கேட்டிருக்காங்க. தென் உங்களோட செக்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேல்னா ஃபீமேல் எல்லாம் தேர்ட் ஜெண்டரான்னு கேட்டிருக்காங்க. நேஷ்னாலிட்டி, ரிலீஜன், கம்யூனிட்டி, கேஸ்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. மதர் லாங்குவேஜ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத படிக்க தெரியாது. மெயினாக மூணு கேட்டிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி கேட்டிருக்காங்க. அதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் அதையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, வித் பின்கோடோட கேட்டிருக்காங்க. தென் உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ், நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸும் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக உங்களோட இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. ஆல்டர்னேட் நம்பர் ரெண்டு நம்பர் கேட்டிருக்காங்க உங்கள்கிட்ட. அதோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார் கவுன்சில் எக்ஸாமினேஷனில் நீங்கள் பாஸ் பண்ண டீட்டெயில்ஸும் கேட்டிருக்காங்க. தென் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. எந்த என்ன ஆஃபீஸில் வேலை செஞ்சீங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணது, எப்போ முடிச்சது, ரிமார்க்ஸும் கேட்டிருக்காங்க. அதோட உங்கள் அச்சீவ்மெண்ட் பற்றிலாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் வேறு ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை கிரிமினல் கேஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட பெண்டிங் இல்லைனா கம்ப்ளைண்டில் ஏதாவது உங்கள் மேலே இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் நீங்கள் எந்த வயசில் அட்டாச் பண்ணணும் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. First date of birth proof எதாவது வைக்க சொல்கிறாங்க. பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனா S S L C, higher secondary, T C form வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Then evidence of educational qualification கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து S S L C mark sheet, higher secondary இல்லைன்னா டிப்ளமோ மார்க் ஷீட்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் உங்களோட யூஜி டிகிரி, பிஜி டிகிரி எடுத்து இருந்தால் வைக்க சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டும் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரூஃப் சர்டிஃபிகேட் வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக உங்கள்கிட்ட அதர் சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வேலை தேடிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது டவுட்டு கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்ஸ் நம்ம சேனலுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்க லைக் பண்ணிவிடுங்க. Thank you.